Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்புலி பருவத்தின் ஐந்தாவது பாடல். முதலில் வருவது அம்மைக்கான வாழ்த்துப் பாடல். நேத்திரமே நீயின்றி நேர்கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கும் உண்டோ? சாத்தி வைத்த திசை நான்கும் தடம் புரளா தத்துவத்தின் தாயும் நீயே. காத்திருந்தும் நான்முகத்தான் காண இயலா கந்தனப்பன் காரிகையே. சாத்திரங்கள் நான்கு வேதம் சாற்றி வைத்த தத்துவத்தின் முத்திரையே. தொடர்வது அம்புலி பருவத்தின் ஐந்தாவது பாடல். எண்ணில் பல புவன பெரும் தட்டை ஊடுருவி இவள் பெரும் புகழ் நெடுநிலா எங்கனும் நிறைந்திடுவது அங்கு அதனின் மெல்லனி எள்ளளவும் உண்டு கொண்டு வெண்ணிலவு பொழிவது கிடைத்தனை மடுத்திடுவள் விழிக்கடை கொழித்த கருணை வெள்ளம் திளைத்து ஆடு பெற்றியாள் தன்னழி விளைவிப்பதும் பெற்றனை. கொல் ஆம் மண்ணில் ஒன் பைங்கூழ் வளர்ப்பது உன் இடத்து அம்மை வைத்திடும் சக்தியே காண். மற்றொரு சுதந்திரம் நினக்கு என இலைக்கலை மதிக்கடவுள் நீயும் உணர்வாய். அண்ணல் அம் களியானை அரசர் கோ மகளுடன் அம்புலி ஆடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. அன்னை மீனாட்சியின் அரசாட்சி அண்டம் முழுக்க நிலவி வருகிறது. எண்ணற்ற பல உலகங்கள் அடுக்கடுக்காக பல பெரும் தட்டாக விளங்கி வருகின்றன. அன்னையின் புகழாகிய நெடிய ஒளியானது எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்றது. அருட்பெரும் ஜோதி பிரகாசமான அன்னையின் புகழ் வெளிச்சம் என்பது மிகுந்த சக்தி வாய்ந்தது. நிலவே, உனக்கு தெரியுமா வெண்மையான ஒளியை நீ எப்படி பெற்றாய்? அன்னையின் பெரிய புகழாகிய நெடிய ஒளியில் நீ மெதுவாகச் சிறிதளவு அள்ளிக்கொண்டாய். அதன் பயனாய் வெண்மையான ஒளியைச் சொரியும் தன்மையை அடைந்தாய். வெண்ணிலா என்ற பெயரையும் பெற்றாய். அன்னையின் அங்கையர் கண்ணியின் கண்களின் கடையிலிருந்து ஒளியை உண்டு செழித்த அருள் வெள்ளம் கிடைக்கப் பெற்றாய். அந்த அருள் வெள்ளத்தை அனுபவித்து ஆடுகின்ற தன்மையால் குளிர்ந்த ஒளி அருளை தோற்றுவிப்பதனை நீ பெற்றாய். பூமியில் ஒள்ளிய பயிரை நீ வளர்க்கின்ற தன்மையும் அம்மையானவர் நின்னிடம் வைத்திருக்கின்ற அருள் திறத்தாலேதான் உனக்கு வாய்க்கப் பெற்றது என்பது உனக்கு தெரியுமா? கலைப்பதி கடவுளே, நிலவே, உனக்கென தனி ஆற்றல் இல்லை என்பதை நீயும் அறிந்து கொள்வாயாக.
ஆதலால் விளையாட வருக. பெரிய அழகிய களிப்பை உடைய யானை படையை உடைய மன்னர் தலைவனான பாண்டியனின் மகளுடன் சந்திரனே நீ விளையாட வருவாயாக. சிவந்த பொன்மலையான மேருவை வில்லாகக் கொண்ட சிவத்துடன் சேர்ந்துள்ள மாணிக்க வல்லியுடன் விளையாட வருவாயாக. நிலவு ஒளி பொழிவதும் அதனால் பயிர் வளர்வதும் உலக உயிர் மகிழ்வதும் அன்னையின் அருளால் என்பதால் அந்த அன்னையுடன் விளையாட அம்புலி நீ வரவேண்டும் என்ற உரிமை குரல் பாடலின் கவிதை சுவையாக திகழ்கிறது. தொடர்வது பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். தட்டு அடுக்கு, ஊடுருவி உள்நுழைந்து, பைங்கூழ் பயிர், பெற்றி தன்மை, சுதந்திரம் உரிமை. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
எண்ணில் பல புவன பெருந்தட்டை ஊடுருவி, எண்ணில் பல புவன பெருந்தட்டை ஊடுருவி, இவள் பெரும் புகழ் நெடுநிலா, இவள் பெரும் புகழ் நெடுநிலா, எங்கனம் நிறைந்திடுவது, எங்கனம் நிறைந்திடுவது, அங்கு அதனின் மெல்ல நீ, அங்கு அதனின் மெல்ல நீ, எள்ளளவு மொண்டு கொண்டு மெல்ல நீ, எள்ளளவு மொண்டு கொண்டு. வெண்ணிலவு பொழிவது கிடைத்தனை, வெண்ணிலவு பொழிவது கிடைத்தனை, மடுத்திடுவள் விழிக்கடை கொழித்த கருணை, மடுத்திடுவள் விழிக்கடை கொழித்த கருணை, வெள்ளம் திளைத்தாடு பெற்றியால் தன்னழி, வெள்ளம் திளைத்தாடு பெற்றியால் தன்னழி, விழிப்பதும் பெற்றனை கோலாம், விழிப்பதும் பெற்றனை கோலாம். மண்ணில் உன் பைகோள் வளர்ப்பது உன் இடத்து, மண்ணில் உன் பைங்கோள் வளர்ப்பது உன் இடத்து, அம்மை வைத்திடும் சக்தியே காண், அம்மை வைத்திடும் சக்தியே காண், மற்றொரு சுதந்திரம் உனக்கென இல்லை, மற்றொரு சுதந்திரம் உனக்கென இல்லை, கலைமதி கடவுள் நீயும் உணர்வாய், கலைமதி கடவுள் நீயும் உணர்வாய்.
அண்ணலம் களியானை, அண்ணலம் களியானை அரசர் கோமகளுடன் அம்புலியாடவாவே. அண்ணலம் களியானை அரசர் கோமகளுடன் அம்புலியாடவாவே. ஆணி பொன் வெள்ளி புனர் மாணிக்க வல்லியுடன், ஆணி பொன் வெள்ளி புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே, அம்புலி ஆடவாவே, அம்புலி ஆடவாவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது சிவபெருமான் மதுரையில் நடத்திய ரசவாதம் செய்த படலம் என்ற திருவிளையாடலாகும். மதுரைக்கு அருகில் திருப்பூவனம் என்னும் ஊர் ஒன்று இருந்தது. தற்போது அது திருப்புவனம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வூரில் பூவனநாதர் என்னும் திருக்கோவில் இருந்தது. இக்கோவிலில் கணிகையர் எனப்படும் ஆடல் குல பெண்கள் ஆடல் பாடல்கள் பாடி இறைவனின் புகழை பரப்பினர். அப்பெண்களில் ஒருத்தி பொன்னனையாள். அவள் ஆடல் மற்றும் பாடல்களில் சிறந்தவளாக திகழ்ந்தவள். அவள் தினமும் பூவனநாதர் கோவிலுக்கு சென்று மற்ற ஆடல் மகளிருடன் இணைந்து ஆடல் மற்றும் பாடல்கள் பாடி இறைவனின் புகழை பரப்புவாள். பின்னர் தன் இல்லத்திற்கு சென்று அங்குள்ள சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்து எஞ்சிய உணவினை உண்பாள். இதனையே அவள் வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளுக்கு தன் நாட்டியத்திற்கு அதிபதியான இறைவனாரை பொன்னால் வடிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. பொன்னால் இறைவனின் திருமேனியை செய்ய வேண்டுமானால் அதற்கு நிறைய பணம் வேண்டும். ஆடல் பாடல் மூலம் சம்பாதித்த பணம் முழுவதும் அடியார்களுக்கு தொண்டு செய்வதிலேயே கழிந்தது. எனவே பொன்னாலான இறைவனின் திருமேனியை செய்வதற்கு அருள் புரியுமாறு இறைவனாரிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள் பொன்னனையாள். மதுரை சொக்கேசரும் பொன்னனையாளின் விருப்பத்தை நிறைவேற்ற திருவுள்ளம் கொண்டார். சொக்கேசர் சிவனடியார் வடிவமேற்று சித்தராக பொன்னனையாள் இல்லத்திற்கு எழுந்தருளினார். பொன்னனையாள் அவளுடைய இல்லத்தில் சிவனடியார்கள் எல்லோருக்கும் திரு அமுதினை படைத்தாள். சித்தரான சிவனடியார் அமுதுண்ண இல்லத்திற்கு உள்ளே செல்லாமல் புறக்கடையில் அமர்ந்திருந்தார். அப்போது பொன்னனையாளின் பணிப்பெண் சித்தரை திரு அமுது உண்ண வருமாறு அழைத்தாள்.
சித்தரோ இந்த இல்லத்திற்கு உரிமையான பொன்னனையாளை அழைத்து வருமாறு கூறினார். சித்தர் கூறியதை பணிப்பெண் அவளிடம் தெரிவித்தாள். அதனை ஏற்று பொன்னனையாளும் சித்தர் இருப்பிடத்திற்கு வந்தாள். சித்தரிடம், ஐயா, தாங்கள் விரும்பிய வண்ணம் தங்களுக்கு பணிவிடை செய்கிறேன். தாங்கள் தயவு கூர்ந்து திரு அமுது உண்ண வாருங்கள் என்று கோரிக்கை வைத்தாள். சித்தரும் அவளிடம், பெண்ணே, உன்னுடைய முகம் வாடியும் உடல் மெலிந்தும் இருப்பதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். பொன்னனையாளும் பொன்னால் ஆன இறைவனின் திருமேனியை செய்ய வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து அதனாலேதான் தன்னுடைய முகம் வாடி உடல் மெலிந்திருப்பதாக கூறினாள். இதனை கேட்டதும் சித்தர், சரி, உன்னுடைய வீட்டில் உள்ள வெள்ளி, இரும்பு, செம்பு, வெண்கல ஈய பொருட்களை கொண்டு வா. நான் அதனையெல்லாம் பொன்னாக மாற்றித் தருகிறேன். அதனை கொண்டு நீ உன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று கூறினார். அவள் ஆச்சரியம் கலந்த குழப்பத்துடன் அவளின் வீட்டில் இருந்த சித்தர் கூறிய பொருட்களையெல்லாம் எடுத்து வந்தாள். சித்தரும் அந்த பொருட்களின் மீது திருநீற்றினை தூவி, இவற்றை இரவு முழுவதும் நெருப்பில் இட்டுவிடு என்று கூறினார். அதற்கு பொன்னனையாள், ஐயா, தாங்கள் இங்கு தங்கியிருந்து பொன்னாலான இறைவனின் திருமேனியை காண வேண்டும் என்று கூறினாள். அதற்கு சித்தர், பொன்னனையாள், நான் மதுரையில் வசிப்பவன். என்னை சித்தன் என்பார்கள். முதலில் நீ உன்னுடைய பணிகளை முடி. நீ விரும்பும் போது இங்கு வருவேன் என்று கூறி மறைந்தருளினார். பொன்னனையாளும் அவ்வுலோகப் பொருட்களை தீயில் புடமிட்டாள். மறுநாள் காலையில் அப்பொருட்கள் பொன்னாக மின்னின. இதனை கண்டதும் பொன்னனையாள், இச்செயலை சாதாரணமானவர்கள் செய்ய இயலாது, சிவனடியாராக வந்தது சொக்கநாதரே என்பதை உணர்ந்தாள். பின்னர் பொன்னாலாகிய இறைவனின் திருமேனியை உண்டாக்கினாள். அத்திருமேனியின் அழகில் சொக்கிய பொன்னனையாள் திருமேனியை கிள்ளி அழகிய பிரானோ என்று கொஞ்சி முத்தமிட்டாள். பொன்னனையாள் கிள்ளியதால் ஏற்பட்ட நகக்கீறலும் அழகிய பிரான் என்ற பெயரும் இறைவனுக்கு நிலைத்து விட்டன. நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்புலி பருவத்தின் 5வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.